ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து செம்ம அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம டைரக்டர் சார் வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து வேறு ப்ரோமோ விட்டுருந்தார் இல்லையா? ப்ரோமோவில் வெண்ணிலாவை விஜய் கூட்டிகிட்டு வந்து, தாத்தா இங்கே பாருங்கள், இது யாருன்னு தெரியுமா, இது வெண்ணிலா அப்படின்னு சொல்லும்போது காவேரி சாக்காயி கனவுல எந்திரிக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ விட்டுருந்தாங்க. அதோட நின்றுருந்தா ஒரு மாதிரியாக இருந்திருக்கும். இப்போ வந்து சூப்பர் வீடியோ சூப்பர் ப்ரோமோ விட்டார் இல்லையா, அதனால் செம்ம பயங்கர ரீச் ஆயிடுச்சு அந்த ப்ரோமோ, நல்லா ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தாத்தா வந்து என்ன பண்ணி, தாத்தா நான் காவேரியை என்னோடய மனைவியை ஏற்றிக்கிட்டேன், அவளோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன், சீக்கிரமாகவே நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பேர பிள்ளைய நான் கண்டிப்பாக பெற்று கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தாத்தாட்ட விஜய் சொல்கிறார் இல்லையா? அப்போ தாத்தா என்ன முடிவு பண்ணுறாரு, சரி நம்ம பேரன் விஜய் வந்துட்டு நல்ல முடிவு எடுத்துட்டான், அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை, இதுக்கு ஒரு நன்றி சொல்கிற விதமாக நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃபுக்கிட்ட பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் சரிதாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தாத்தா பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் வராரு. விஜய் வந்தோடனே, அப்பா விஜய், நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க.